ஹலோ மக்களே! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இது வந்து ஒரு சாட்டர்டே vlog தான். எல்லாரும் கிளம்பி ஒரு சாட்டர்டே ஒரு குட்டி ஷாப்பிங் தான் போறோம். வாங்க எங்க போறோம், நாங்க என்னென்ன வாங்குனோம்னு சொல்லிட்டு இந்த vlogல பார்க்கலாம். நாங்க இன்னைக்கு இந்த பள்ளிக்கரணை ஜெயச்சந்திராக்கு தான் போயிருந்தோம். எப்பவுமே ஜெயச்சந்திரா ரொம்ப கூட்டமா தான் இருக்கும். வீக் டேவே ரொம்ப கூட்டமா இருக்கும். இன்னைக்கு வீக்கெண்ட் வேற, செம கூட்டங்க. எப்படியோ அடிச்சு புடிச்சு பார்க்கிங் பண்ணிட்டு உள்ள போயிட்டோம் நாங்க. இந்த டைம் கடைக்குள்ள என்டர் ஆன உடனே புதுசா இந்த மாரி நெறைய சாமி சிலையெல்லாம் வச்சிருந்தாங்க. சரி என்னென்ன வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு இருந்தோம். கீழ கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாவே லேடீஸ் செக்ஷன் தான். ட்ரெஸ்ஸஸ், குர்தாஸு, சாரீஸ் இந்த மாரிலாம் வச்சிருப்பாங்க. எதுவுமே வாங்குறதுக்கு இல்ல இந்த டைம். அதனால அப்படியே ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்த உடனே போன டைம் பீச்சுக்கு போனப்ப மண்ல உட்காந்துருந்தோம். சரி நெக்ஸ்ட் டைம் இந்த மாரி ஷீட் வாங்கிட்டு போய் பீச்ல உட்காரணும்னு சொல்லிட்டு இந்த வாட்டி இந்த ஷீட் ஒண்ணு வாங்கிக்கிட்டோம். அது எடுக்கலாம், இது எடுக்கலாம்னு சொல்லிட்டு 3 பேரும் ஆளுக்கு ஒண்ணு எடுத்தோம். கடைசியா என் பொண்ணு எந்த ஷீட் எடுக்கலாம்னு சொன்னாலோ அதே ஓகே பண்ணி ஃபோல்ட் பண்ணி பில்லுக்கு குடுத்துட்டோம். ஜெயச்சந்திரால எப்பவுமே அடிக்கடி புது கலெக்ஷன் ட்ரெஸ்ஸஸ் மாத்தி வச்சுக்கிட்டே இருப்பாங்க. ட்ரெஸ்ஸஸ்லாம் பார்த்துட்டு நெக்ஸ்ட் அப்படியே இந்த ஸ்டேஷனரிக்குள்ள போயிட்டோம். வீட்ல அவ்ளோ பென்சில் இருக்குங்க. கீழ, மேலன்னு எல்லா பக்கமும் பென்சிலா தூக்கி போட்டு வச்சிருப்பா. எவ்ளோ பென்சில் இருந்தாலும் கடைக்கு போனா புதுசா மறுபடியும் கேட்க ஆரம்பிச்சிடுறா. அவளுக்கு கிரீன் கலர் வேற ரொம்ப புடிச்சிருச்சு போல. அங்க வந்து கண்டிப்பா வாங்கி குடுக்கணும்னா குடுக்க முடியாதுன்னு கூட்டிட்டு வந்துட்டேன். அந்த ஃப்ளோர்ல ஃபைனலா நாங்க வாங்குன மேட்டுக்கு மட்டும் பில் போட்டு அந்த செக்ஷன்ல இருந்து நாங்க கிளம்பிட்டோம். ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்ல பில் போட்டு எல்லாம் வாங்கிட்டு அப்படியே செகண்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். பாப்பா லஞ்ச் பேக் வைக்கிறதுக்கு டவல் எதுவும் இல்ல வீட்ல. சரி பாப்பாக்கு டவல் வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கறதுக்கு இந்த செக்ஷன் வந்தோம். அப்படியே கொஞ்சம் டவலும் எடுத்துட்டோம். கலெக்ஷன்ஸ்லாம் நெறைய இருந்தது.
அப்புறம் அப்படியே ஃபைனலா 3rd floor போயாச்சு. இந்த செக்ஷன் எப்பவுமே ரொம்ப கூட்டமா இருக்கும். ஏன்னா இது வந்து கிராசரிஸ் மத்த ஐட்டம்ஸ்லாம் இருக்க செக்ஷனு. நாங்க மெயினா அந்த பூஜை செக்ஷன் தான் போயிருந்தோம். இந்த மாதிரி உருளி வாங்கலாம்னு சொல்லிட்டு, தண்ணி ஊத்தி ஃப்ளவர்ஸ்லாம் போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு சைஸஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். பாப்பா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தா. என்னால குமிஞ்சு எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு. அந்த செக்ஷன்ல காய்கறிலாம் வாங்கிட்டு அப்படியே பில் போட்டு மேல 4th floor வந்துட்டோம். வீட்ல வாட்சஸ் காலையிலேயே உடைச்சிட்டேன் நானு. சரி புதுசா வாட்ச் வாங்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வால் கிளாக் ஒண்ணு வாங்கிட்டோம். அப்படியே கிஃப்ட் ஐட்டம்ஸ்லாம் பாப்பா பார்த்துட்டு இருந்தா, அதெல்லாம் என்னடா புதுசா இருக்குன்னு சொல்லிட்டு. யோகா மேட் தேடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு புடிச்ச கலர்ல வாங்கலாம்னு சொல்லிட்டு. ஃபைனலா அந்த பர்பிள் கலர் தான் அவங்களுக்கு ரொம்ப புடிச்சிருந்துச்சாமா. இந்த செக்ஷன்ல கார்டனுக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் கிடைக்கும். கலெக்ஷன்ஸ் நிறைய வச்சிருந்தாங்க. வீட்ல 4 இன்டோர் பிளான்ட்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தோம். சரி அதை ஏதாச்சும் ஒரு தொட்டியில போட்டு வைக்கலாம்னு சொல்லிட்டு நாங்களும் தேடிட்டு இருந்தோம். எதுவுமே எங்களுக்கு புடிச்ச மாதிரி கிடைக்கல. திங்ஸ் எல்லாம் வாங்கி முடிச்சு வீட்டுக்கு வரப்ப என் பொண்ணு ஒரே அழுகை, எனக்கு கண்டிப்பா ஐஸ்கிரீம் வேணும்னு சொல்லிட்டு. ஜெயச்சந்திரன் அந்த கூட்டத்துல நின்னு என்னால வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்படியே போற வழியில ஒரு பேக்கரியில ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். பாருங்க என் பொண்ணு எப்படி ஐஸ்கிரீம் தேடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஃபைனலா வாங்க வேண்டிய திங்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வரப்பயே கொஞ்சம் பூவெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இன்னைக்கு புரட்டாசி சனிக்கிழமை சாமி கும்பிடணும்னு சொல்லிட்டு என் பொண்ணும் எங்க அம்மாவும் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. பாப்பா ரொம்ப ஹெல்ப் பண்ணுவா. இந்த இதெல்லாம் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். தனித்தனியா 3 தட்டுல திருநூறு, குங்குமம், இந்த மஞ்சள் இதெல்லாம் போட்டு வச்சதே அவ தான். இதெல்லாம் அவளோட ஐடியா தான். இதெல்லாம் டெக்கரேட் பண்ணதும் அவ தான். அவளுக்கு இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஃபைனலா நாங்க சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்.